ஆண்டவருக்கு, நாம் ஆராதிக்கிற ஆண்டவருக்கு ஒரு கூட்ட ஜனங்களை மிகவும் பிடிக்கும். என்ன அப்படின்னா, இந்த காரியம் நடக்காது அப்படின்னு பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சொல்லும்போது ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஜனங்கள் அப்படின்னா, சுற்றி இருக்கிற எல்லாரும் ரொம்ப நெகட்டிவாக பேசி இந்த காரியம் இப்படி தான் நடக்க போகுது, இல்லைன்னா இந்த காரியம் இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு கூட்டம் மட்டும் வேதத்தில் முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் 38 வருடமாய் வியாதியாக இருக்கிற அந்த ஒரே ஒரு மனுஷனுக்காக அவ்வளவு பிஸி ஷெடியூல்ல ஆண்டவருக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கிறது. அவர் இருக்கிற இடம் ஒன்று, அந்த வியாதிஸ்தன் தங்கி இருக்கிற அந்த பெதஸ்தா குளத்திற்கும் அவர் இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது. இன்னும் பெதஸ்தா குளத்திலே அற்புதத்தை செய்வதற்கு, குளத்தை கலக்குவதற்கு ஆண்டவர் ஏற்கனவே ஒரு தூதனை வச்சிருக்கிறாரு. அங்க ஒருத்தரை வச்சிருக்கிறாரு, அவர் தான் அங்க அதிகாரி. அவர் மூலமாய் நிறைய அற்புதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா அந்த ஒரே ஒரு மனுஷனை மனசுல வச்சு கர்த்தர் அந்த இடத்துல தேடி போய் அவனுக்கு விடுதலை கொடுக்கிறாரு அப்படின்னா, நான் நம்புறேன் அந்த மனுஷனுடைய அந்த முயற்சி தாங்க காரணம். சுற்றி இருக்கிற எல்லாருமே அந்த மனுஷனை நீ எப்படிப்பா பிழைப்ப, நீ எப்படிப்பா ஆசீர்வதிக்கப்படுவ, உனக்கு இத்தனை வருஷமா இருக்கிற வியாதி எப்படி சரியாகும், எல்லாரும் கழிச்சு போட்டாலும் நான் நம்புறேன் அவனுடைய முயற்சியை கர்த்தர் அங்கீகரிச்சு கர்த்தரே நேரடியா வந்து அற்புதத்தை கர்த்தர் செய்யறதுக்கு வல்லவரா இருந்தார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். இந்த 20 நாட்களும் நம்ம நிறைய பேர் என்னதான் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, இப்படியும் ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாமே, முழங்கால நின்று ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாமே, நான் இந்த மாதிரியெல்லாம் செஞ்ச அற்புதங்கள் எல்லாம் நடக்கல, பட் இந்த 21 நாள்ல முடிஞ்ச வரைக்கும் முழங்கால நிற்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜெபத்திலே நான் கலந்துக்கிறேன், அப்படி ஒரு எண்ணத்தோட ஒரு முயற்சி எடுத்து அர்ப்பணிப்போட காலையிலையும் சில நாட்கள் மதியானமும் சில நாட்கள் மாலையிலையும் நம்ம கர்த்தரை ஆராதிச்சிருக்கிறோம். நான் நம்புறேன் நிச்சயமா நம்முடைய முயற்சியை கனப்படுத்துகிற கர்த்தர் இந்த 21 நாட்கள் முடிகிறதற்குள்ளே நாம் நினைத்திருக்கிற அந்த காரியத்தை எப்படி 38 வருடமாய் வியாதியாய் இருந்த அந்த மனுஷனுக்கு சுகம் உண்டானதோ, நாம் ஜெபித்த ஜெபங்களுக்கு அற்புதம் நடக்கும். நாம் வடித்த கண்ணீர் துடைக்கப்படும். நம்முடைய அலைச்சல்கள் கர்த்தருடைய சமூகத்தில் போய் சேரும். நம்ம வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் நிறுத்த போகிறார். இந்த ஜெபம் முடியும் போது பெரிய பெரிய அற்புதங்களை கர்த்தர் நம்முடைய கண்கள் காண செய்ய போகிறார். இதிலே முயற்சி எடுத்து கர்த்தர் சமூகத்திலே இருந்த ஒருவரும் வீணாய் போகவே மாட்டோம். ஹல்லேலூயா. என்னுடைய ஆண்டவர் ஒரு சின்ன முயற்சியை கூட என்ன பண்றவர் அப்படின்னா அங்கீகரிக்கிறவர். யாருமே பார்க்காம இருந்தாலும் ஆண்டவர் அந்த இருதயத்தை பார்க்கிறார். நான் நம்புறேன் 5000 பேருக்கு ஆண்டவர் உணவு கொடுக்கிறார்.
5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேர் ஆண்டவர் போஷிக்கிறார். அந்த விஷயத்தை குறித்து நம்ம எல்லாரும் நிறைய செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவர் அந்த அற்புதத்தை அந்த இடத்துல செய்யறதுக்கு ஒரே ஒரு சின்ன பையன் தான் காரணம். அந்த சின்ன பையனுக்காகவே ஆண்டவர் செய்திருக்கலாம். அவங்க அவங்க ஊழியத்திற்காக பிரசங்கத்தை கேட்கறதுக்கு வரும்போது அப்படியே வந்துட்டாங்க. ஒருவேளை இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சாங்களோ தெரில. ஆனா அங்க இருக்கிற அந்த சின்ன பையன் மட்டும் இல்லை இல்லை, நம்ம ரொம்ப நேரம் என்ன பண்ணணும், ரொம்ப நேரம் உட்காரணும். ஒருவேளை பிரசங்கம் பண்ற ஐயா, அதான் ஏசப்பா, அவர் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா நமக்கு பசிக்கும். நம்ம பசிக்கிறதுனால எங்க வந்துடக்கூடாது, வீட்டுக்கு வந்துடக்கூடாது. ஸோ அங்கே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு திரும்பவும் அவருடைய சத்தியத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றதற்காக நான் அப்படிதான் நம்புறேன். எவ்வளோ நேரம் ஐயா பிரசங்கம் பண்ணாலும் கேட்கலாம், ஏசப்பா பிரசங்கம் பண்ணாலும் கேட்கலாம், டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரெடி அப்படின்னு போகும்போதே என்ன பண்றான் அப்படின்னா கையோட சாப்பாடு எடுத்துட்டு போயிடுறான். அதனால தான் நான் நம்புறேன், இந்த கூட்டத்தில் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் இவன் ஒருத்தன் எத்தனை மணி நேரம் வேணாலும் இருக்கலான்னு பண்றான். ஸோ இந்த பையனுக்காக அற்புதம் பண்ணுவேன் தான் கர்த்தர் செஞ்சிருக்கலான்னு நான் நம்புறேன். அதான் ஒரு திருச்சபையில வந்து விவசாய இடம், அது வந்து ரொம்ப கிராமம் ஃபுல்லாக அந்த ஜனங்களுடைய தொழிலே என்ன அப்படின்னா விவசாயம். ஆமாம், அந்த விவசாயம் கிட்டத்தட்ட 2 வருஷமா மழை இல்லாமல் எல்லா பக்கமும் விவசாயம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ பாஸ்டர் சொன்னாராமா, இதுக்கு ஜெபம் பண்ணாதான் வந்து நமக்கு விடுதலை, வானத்தை அடைக்கிறதும் திறக்கிறதும் நம்முடைய கரத்துல தான் இருக்குது. அதனால எல்லாருமே வாங்க, ஒரு நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி நம்ம வானத்தை திறக்க போறோம், கர்த்தர் நமக்காக வானத்தை திறக்க போறாருன்னு விசுவாசமாய் பேசின உடனே ஜனங்களெல்லாம் ரொம்ப மோட்டிவேஷன் ஆகி எல்லாரும் ஜெபத்துக்கு வந்தாங்க. ஜெபம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உபவாச ஜெபம் நடக்குது. அந்த ப்ரேயர் பண்ண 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 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாலையில் ஒரு 4 மணி ஆகும்போது மழை அப்படியே லிட்டரலா அடிச்சு ஊத்துதாம். எல்லாரும் சந்தோஷப்பட்டு கை தட்டி ஆண்டவர் செஞ்ச அற்புதம் எவ்வளோ பெருசு எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் அந்த கூட்டத்துக்குள்ளேயே ஒரு கொடையை எடுத்துட்டு சர்ச்சுக்கு வெளியே போனான். அப்போ ஆண்டவர் பேசினாராமா, இங்க வந்திருக்கிற இத்தனாயிரம் பேர் ஜெபம் பண்ண ஜெபத்தை மட்டும் இல்லை, இந்த சின்ன பையன் ஜெபம் மட்டும் பண்ணல, விசுவாசத்தோட உள்ள வந்தான். கர்த்தர் எனக்கு செய்வார் அப்படின்னு வந்தான். அதனாலதான் வரும்போதே அவன் என்ன எடுத்துட்டு வந்திருக்கிறான் அப்படின்னா, நம்ம கண்டிப்பா ஜெபம் பண்ணுவோம், ஏசப்பா ஜெபத்தை கேட்பாரு, போறதுக்குள்ள என்ன வந்துடும், மழை வந்துடும். அந்த மழைக்கு நனையாம நம்ம போகணும்னா கொடை கொண்டு போகணும், கொடையை கொண்டு போயிட்டாரு.
அப்போ இந்த 21 நாட்கள்ல நம்ம ஜெபித்தது ஆண்டவருக்கு சந்தோஷம், ஆண்டவர் அதை கேட்டிருக்கிறார். ஆனா அதை விட மேலானது என்ன அப்படின்னா, நீங்க செய்வீங்கன்னு நான் நம்புறேன் ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா ஒருவேளை 10 நாள்ல நடக்காதா, 15 நாள்ல நடக்காதா, 19 நாள்ல நடக்காதா, நீங்க அப்படி நாட்கள் எண்ணிட்டு இருக்கலாம். ஆனா இந்த 20 நாள் வரைக்கும் உங்களுடைய கை வெறுமையானதா இருக்கலாம். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், இல்ல நீங்க ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறது கர்த்தர் சமூகத்துல, நீங்க முழங்கால் படிட்டு இருக்கிறது ஆண்டவருக்கு முன்னாடி, நீங்க துதி ஸ்தோத்திரத்தை செலுத்தினது உண்மையுள்ள நியாயாதிபதியாக என்னுடைய கர்த்தருக்கு முன்பாக. அதனால நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகவே போகாது. நீங்கள் விசுவாசித்தால் போதும், கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். அந்நிய கண்கள் அல்ல, உங்க கண்கள் காணும். இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட ஒவ்வொரு கண்களும் காணும். அந்த பட்டணத்திலிருந்து உங்க கண்கள் காணும், அந்த தேசத்திலிருந்து உங்கள் கண்கள் காணும். கர்த்தர் கண்கள் காண அற்புதம் செய்பவர். ஹல்லேலூயா. நம்புறவங்க கையை மேல உயர்த்தி, நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. சொல்லுங்க எல்லாரும், நாங்க உங்களை நம்புறோம் ஆண்டவரே. இந்த 21 நாட்களும் உங்க சமூகத்திலே ஆண்டவரே நாங்க வாஞ்சையாய் நின்றதை கர்த்தர் கண்டிப்பாய் நீர் கணக்கிலே வைத்திருக்கிறீர். நீர் வாக்கு மாற மாட்டீர் என்று நாங்க நம்புகிறோம். அந்த காரியத்துல அற்புதம் நடக்கும் என்று நாங்க நம்புறோம். நம்புறோம் ஆண்டவரே, நம்புறோம் ஆண்டவரே, நம்புறோம் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க உங்களை நம்புறோம். விக்கனங்கள் கடந்து போகும் மட்டும், பிரச்சனைகள் எல்லாம் தீரும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளிந்து கொள் அப்படின்னு சொன்னது மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு காரியத்திற்காக நீங்க எவ்வளவு தியாகம், எவ்வளவு டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்களோ அது ஒரு பெரிய வெற்றியாய் நமக்கு மாறும். ஆமேன்னு சொல்லுங்க. ரொம்ப ஆண்டவரோட தொடர்ந்து திரும்பவும் இதுல கலந்து கொண்டு நம்ம ஜெபிச்சுட்டே இருக்க போறோம். அதான் அவர் இரக்கம் செய்யும் வரை அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் அற்புதம் செய்யும் வரை அவரை நோக்கி பார்ப்போம். அவரை அமர்ந்திருக்க விடாமல் அவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நமக்காய் செய்வார். ஆமென்.